என் அன்பு குழந்தையே, உன் சாய் அப்பா சொல்வதை முழுமையாக கேள். என் அன்பு செல்லமே, உனது கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. கனவுகள் மெய்ப்படப் போகிறது. வசதி வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. நீ விரும்பும் உறவு உன்னை அழைத்து பேசப் போகிறார். அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு நீ செல்லப் போகிறாய். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம் அனைத்துமே உன்னை விட்டு விலகும் நேரம் இது உனது. உன் அருகில் நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்காதே. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும், இல்லை என்ற நிலை ஏற்படாது. நான் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு வழிபடு, பிரார்த்தனை செய். உனக்கு தேவையானதை நான் தருவேன். தங்குமா? ஆம் தங்கமே, உனது வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கஷ்டங்களை, மன வருத்தங்களை நீக்கி உன் வாழ்க்கையை நீ நினைத்தவாறு மாற்றி அமைக்கப் போகிறேன். எனது பாதங்களில் தஞ்சமடைந்து உன் பாரத்தை என் மீது சுமத்து, அப்பா உன்னுடன் இருக்கிறேன். உன்னை எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். என்னை சரணாகதி அடைந்த உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு, அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்கு. நீ விரும்பியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உன் நல்ல எண்ணங்களுக்கு நல்லதே நடக்கும். நீ செல்லும் இடமெல்லாம் ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் நல்லதே நடக்கும்.